அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தாறு அறுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தாறு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி இருபத்தி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி இருபது. இதில் முதல் நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எட்டு டபுள் ஜீரோ. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தொன்று ஜீரோ பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு ஆறு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு இருபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஒன்று. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு ஜீரோ எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ரெண்டு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு ஐநூற்றி நாற்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தெட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஏழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தெட்டு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு அறுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல் குரூப் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி மூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் எழுநூற்றி இருபத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்று பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது முந்நூற்றி பன்னெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி எழுபத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு அறுநூற்றி பதினாறு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி இருபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி அஞ்சு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் ஐநூற்றி இருபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தேழு முந்நூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தேழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது இரநூத்தி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூறு ஜீரோ அறுபத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் நூறு நோட் பண்ணிக்கிறோம். நூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்போது நானூற்றி பத் பதினாறு. இதில் முதல் கிராம் நம்பர் நூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தெட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி எட்டு பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது இரநூத்தி பதினாறு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பெருக்கல் நானூற்றி எழுபத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தி மூணு இரநூத்தி எட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் நானூற்றி நாற்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி மூணு. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா, ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அஞ்சாம் தேதி வின் வின் டபிள்யூ ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்றாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றிலிருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து பதினாலு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. மூணாம் நம்பர் பி போல் வந்து இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துக்கிறாங்க. மூணாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு.
நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து முப்பது நாள் ஆச்சு, ஒரு மாதமாக ஆயிடுச்சு நண்பா. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, இன்னும் மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு இன்றைக்கி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து பதினோரு நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க நண்பா. இந்த மூணு நம்பருமே இன்றைக்கி ஒன்பது மூணு ஒன்பது இந்த மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. அதே எப்படி நம்ம சொல்கிறது பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இல்லை பதினாறு நாள் ஆயிடுச்சு, அது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. பி போர்டில் மூணாம் நம்பர் இதுலேயும் பார்த்தோம்னா பதினாலு இல்லை பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க மூணாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு நண்பா, இருபத்தஞ்சி இல்லை இருபத்தாறு நாள் ஆயிடுச்சு. இந்த இந்த நம்பர் பார்த்தோம்னா மூ ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு நாள் அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒன்று கொடுத்துருக்காங்க. மூணு நம்பருமே ஒன்பது மூணு ஒன்பது இன்றைக்கி மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் கொடுத்துருக்காங்க. இப்போ மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பர் வின்னிங்களா நண்பா. பி போர்டில் பார்த்தோம்னா நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் ஜீரோ. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. இன்றைக்கி மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் படி கொடுத்துட்றாங்க. மறுபடியும் இதே மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.